ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன், இது எப்படி நடக்குது? நம்மளை விட நம்மளுடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு வலிமை வாய்ந்ததா இருக்கு? அர்னால்டு பார்த்தீங்க அப்படின்னா பல வெற்றி படங்களை கொடுத்து உலகம் முழுக்க வெற்றி பெற்று கலிபோர்னியால ஆகிறார். அதே மாதிரி ஜிம் கேரி, இவர் பார்த்தீங்க அப்படின்னா செக்யூரிட்டியா வேலை பார்த்தவர். எப்படி உலகம் முழுக்க தெரிகிற அளவுக்கு 90s கிட்ஸின் ஃபேவரட் மூவியான தி. அதே மாதிரி நிறைய டாப் மோஸ்ட் இருக்க பெரிய பெரிய business mans, it's a familiar mans, எல்லாருமே அச்சீவ் பண்ண எல்லாருமே எப்படி இந்த மாதிரி அட்ராக்ட் பண்றாங்க, அச்சீவ் பண்றாங்க, அதோடைய ரகசியம் என்ன? அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். நம்மளுடைய சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா தமிழ் திரையுலகத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருப்பாங்க லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி. எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி சார் கூட நிறைய அவருடைய இன்டர்வியூஸில் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனை முக்கியத்துவம் படுத்தி பேசியிருப்பார். அதனால தான் நான் கேட்குறேன், எனக்கு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியுது. அப்புறம் எப்படி இது ரகசியமாகும்? அப்புறம் இந்த ரகசியத்தை கரெக்டாக திறக்கக்கூடிய அந்த திறவுகோல் என்ன? அது என்ன திறவுகோல் அப்படிங்கிறீங்களா? நம்ம திறவுகோல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள் தான். அந்த எண்ணங்களை கரெக்டாக ஒரு லாக்குக்கு அந்த சிஸ்டமேட்டிக்காக அந்த ஒரு பூட்டை வச்சு நம்ம எப்படி திறப்போமோ அது போலதான் நம்மளுடைய எண்ணங்கள். கரெக்டான அந்த எண்ண அலைகள், கரெக்டான அந்த தோற்றங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திறக்கக்கூடிய திறவுகோலாக இருக்கு. நம்மளுடைய எண்ணங்கள் தான் வாழ்க்கையை மாத்துது. நம்மளுடைய எண்ணங்கள் தான் வாழ்க்கையை வெற்றி பெற வைக்குது. நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய அடுத்தடுத்த செயல்களை வந்து செய்ய வைக்குது. நம்மளுடைய மனசுலயும் உடம்புலயும் இருக்கக்கூடிய காயங்களை ஆற செய்யறதும் அந்த எண்ணங்கள் தான். உடலையும் மனதையும் மாற்றக்கூடிய ஒரு அற்புத சக்தி எது அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள் தான். நம்ம நினைக்கிறது எல்லாமே கிடைக்குமா? நம்ம கேட்கறத இந்த பிரபஞ்சம் கொடுக்குமா? இது எல்லாமே உண்மைதானா? இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈர்ப்பு விதி தான். இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். நம்மளுடைய ஒரு சின்ன ஒரு அஃபர்மேஷனா எடுத்துக்கலாம். அதாவது நான் இந்த உலகத்துல பிறந்தது, வாழ்ந்துட்டு இருக்கிறது, வாழ போறது எல்லாமே வந்து ஆல்ரெடி வந்து கனெக்டட். நம்ம இப்படிதான் இருக்க போறோம், விதியின்படி தான் செயல் அப்படின்றது எல்லாரும் நம்பக்கூடிய ஒரு விஷயம். அதை நம்ம எப்படி வந்து பாசிட்டிவா சந்தோஷமா மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சு நம்மளும் நல்லா வந்து வாழ்க்கையில பெரிய அளவுல வரலாம் அப்படிங்கிற ஒரு அஃபர்மேஷன் தான் இதுதான் வந்து நம்மளுடைய எண்ணங்களை கரெக்ஷன் பண்ணக்கூடிய அற்புத அருமருந்து சொற்கள். எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸோடையும் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து முன்னோக்கி போகிறோம். ஓகேங்களா? இதை பற்றி நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னா நம்ம நல்லது. இல்லை நான் இப்படியே தான் வாழ போகிறேன், நான் இப்படியே தான் இருக்க போகிறேன், ஏதோ நடக்குது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பணுமா, என்ன நம்புறது, நான் இது மாதிரி எத்தனையோ வீடியோஸ் பார்த்துட்டேன், எல்லாமே செஞ்சுருக்கேன், எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய எண்ண அலைகள் இன்னும் மாற்றங்கள் ஏற்படலை. கண்டிப்பாக உங்களால் முடியும், சின்ன சின்ன விஷயம் கூட வெற்றியை தரும் அப்படின்னு நீங்க முழு மனசார நம்புனீங்க மட்டும்தான். நான் இல்லை, இந்த உலகத்துல யார் வந்து உங்களுடைய செவிகள்ல சொன்னாலோ இல்லை நீங்க பார்த்தாலோ உங்களுடைய முழு அலைகள் முழு எண்ணங்கள் அதுதான் உங்களை வந்து வெற்றி நடை போட வைக்கும். அந்த நம்பிக்கை தான் உங்களுடைய வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கும். அப்படிப்பட்ட நம்பிக்கை இருந்தா இந்த வீடியோ இல்லைங்க, நீங்க வீடியோ பார்க்காமயே உங்க வாழ்க்கையில நல்லதே தான் நடக்கும், எல்லாமே நல்ல விஷயங்களா தான் இருக்கும், உங்களால எல்லாமே முடியும், உங்க வாழ்க்கையில எந்த வித பிரச்சனையும் இல்லாம நீங்க சக்சஸ்ஃபுல்லா வந்து லைஃப்ல வருவீங்க. இந்த ஈர்ப்பு விதி சொல்றதுக்கு காரணம், நான் இதை வந்து என்னுடைய வாழ்க்கையில அப்ளை பண்ணி ரொம்ப நல்ல ஒரு பிளேஸ்ல இருக்கேன். அதாவது எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே படிக்க முடியாது, என்னுடைய லைஃப் வந்து சாதாரண ஒரு லைஃப் அப்படிங்கிறத தாண்டி இப்போ எதெல்லாம் வந்து யூனிவர்ஸ் கொடுக்குது, எதெல்லாம் வந்து நம்ம கற்றுக்க முடியும், எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், எவ்வளோ லேர்ன் பண்ண முடியும், நம்மளால மற்றவங்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியும், நம்மளால இந்த உலகத்துல என்ன ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நம்ம எப்படி செய்யலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யோசிக்கிற அந்த தன்மை வந்ததுக்கு கூட ரீசன் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் தான். இந்த வீடியோல நம்ம அதை பத்தி தான் முழுமையா பார்க்க போறோம். நம்ம அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய சப்போர்ட் அண்ட் ஷேர் தான் நம்மளுடைய அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ற எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். பிரபஞ்சம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். நம்மளுடைய எண்ணங்கள்ல இல்லாத ஒரு வியப்புகள் நிறைந்த உலகம். அதாவது நம்ம என்ன யோசிக்கிறோம் அதெல்லாம் தாண்டி ஒரு அதிசயம். அதாவது சூரிய குடும்பம், கேலக்சி, நிலா, ஸ்பேசஸ், நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய அத்துணை விஷயங்களும் பிரமிப்பை ஏற்படுத்தும். எக்ஸலண்ட், நம்மளால என்ன நினைக்கிறக்கூடிய அளவுக்கு இல்லாத ஒரு விஷயம். பிரபஞ்சத்துடைய ரகசியம் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வேற லெவல். நம்மளுடைய உடல்ல இருக்க செல்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒத்துமை இருக்கு. அந்த ஒத்துமை மாதிரி தான் நம்மளுடைய பிரபஞ்சத்துல சூரிய குடும்பம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிரகங்கள் சூரிய குடும்பத்துல இருக்க எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கனெக்டிவிட்டி இருக்கு. அது போலதான் நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய அத்துணை செல்களுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு.
அந்த கனெக்டிவிட்டி தான். அதாவது ஆற்றல், எனர்ஜி, நம்மளுடைய எல்லாமே அண்டம் பிண்டம் சக்தி, இது எல்லாமே நமக்குள்ளேயும் வெளியவும் இருக்கு. இதோடைய கண்ட்ரோல் பண்றது, இதை ஆக்கிரமிக்கிறது, இதை உபயோகப்படுத்துறது, இதுக்கு கமெண்ட் பண்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்குள்ள இருந்து நமக்கு வெளியே இருந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து சப்சிக்வன்ஸ் சொல்லுவாங்க. நம்ம நினைக்கிறது நடக்கணும் அப்படின்னா இந்த பிரபஞ்ச ஆற்றலும் நமக்கு வந்து கரெக்டாக உதவி புரியணும். அப்போ நம்மளுடைய எண்ண அலைகள், நம்மளுடைய ஒவ்வொரு செல்கள்லையும் இருக்கக்கூடிய எண்ண அலைகள் கரெக்டாக பாசிட்டிவாக நம்ம வந்து கொண்டு வரும் பொழுது இந்த பிரபஞ்ச விதியோட நம்மளுடைய எண்ண அலைகளும் சேரும் பொழுது வாழ்க்கையில வெற்றியை தவிர வேற எதுவுமே இருக்காது. நீங்க நினைக்கக்கூடிய இடத்துல தாண்டி இந்த பிரபஞ்சம் நமக்கு செய்யும். அல்ல அல்ல குறையாத செல்வம் நிறைந்ததுதான் இந்த பிரபஞ்சம், பிரபஞ்ச ரகசியம். இந்த ரகசியமான ஈர்ப்பு விதி எப்படி செயல்படுது? நம்மளுடைய பிரபஞ்சம் உருவாகின கதை தெரியுமா? பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சூரிய குடும்பம் வெடித்து சிதறினது, சூரியனும் கிரகங்களும் எப்படி உருவாகி ஒவ்வொன்னோட ஒண்ணு ஒற்றுமையா இருக்கு, இது எல்லாமே ஒரு ஆற்றல் அப்படின்னு சொல்லி இருந்தோம். இந்த ஆற்றல் என்னெல்லாம் பண்ணு, இந்த ஆற்றல் எப்படி வெடிக்க வச்சது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது ஆற்றல். சூரியன் எப்படி வந்து நெருப்பு பிழம்பா எரியுது, அது ஒரு ஆற்றல். அத பூமியில எப்படி வந்து எல்லா கிரகங்களும் சுத்தி வருது, அது எல்லாமே ஆற்றல். அந்த சூரிய குடும்பம் எரியறதுக்கு காரணம், பூமியில கிரகங்கள் சுத்துறதுக்கு காரணம், நிலா நம்மள சுத்தி வர்றதுக்கு காரணம் ஆற்றல். நம்மளை இயக்க வைக்கிறது ஆற்றல், நம்ம உடல்ல இருக்கிறது ஆற்றல், நமக்கு வெளியே இருக்கிறது ஆற்றல். அதாவது ஆன்மா. நமக்கு சயின்டிபிக்கா பல கொஷின்ஸ் கிடைச்சாலும், அறிவியல் நிறைய கொஷின் கொடுத்தாலும், செல்ஸால் உருவான நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடியது ஆற்றல். இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய சாதாரண உயிரினமே இல்லை, நம்ம தான் அந்த பிரபஞ்சத்துடைய ஒரு அங்கம். நம்ம இந்த பிரபஞ்சத்துல ஒரு அங்கமா இருக்கிறதுனாலதான் நம்ம கேட்கறது இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. கண்டிப்பா நம்பணும், நம்பிக்கையோடு கேட்டு பாருங்க, நிச்சயமா நடக்கும். நடந்திருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய வந்து சயின்டிபிக்கா ப்ரூவன் ஆயிருக்கு. நீங்க லா ஆஃப் அட்ராக்ஷன் போட்டு போட்டு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் கொடுத்துருக்க நிறைய விதமான டெஃபினேஷன்ஸ், நிறைய ஸ்டோரிஸ் எல்லாமே கிடைக்கும். இதை பார்க்க பார்க்க எல்லாமே ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதாவது நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய எண்ணங்கள் தான் வார்த்தையா வருது. அந்த எண்ணங்கள் தான் நம்மளை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய சொல் செயலா மாறுது. ஸோ சொல்லுக்கு முன்னாடி இருக்க இந்த எண்ணம் வலிமையான எண்ணமா இருக்கணும். அதாவது எதுவா இருந்தாலும் இப்ப யாராவது உங்களை நல்லா இருக்கியான்னு கேட்டீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கேன் அப்படின்னு சொல்றதை தாண்டி நல்லா இருக்கேன், ஏதோ இருக்கேன் அப்படிங்கிறத தாண்டி நம்ம சொல்றோம். இது ரெண்டுத்துலயும் என்ன வித்தியாசம்? நீங்க நல்லா இருக்கேன்னு சொன்னா நான் நல்லா இருந்துருவேனா, நல்லாவே இல்லைன்னு சொன்னா நல்லா இல்லாம போயிடுவேனா அப்படின்லாம் யோசிக்கிறீங்க. கண்டிப்பா நீங்க சொல்றதுதான் நடக்கும். உங்களுடைய எண்ணம் தான் சக்தியா இருக்கு, ஆற்றலா இருக்கு, இந்த பிரபஞ்சத்துல எல்லாமுமா இருக்கு. உங்களுடைய எண்ணத்தை வச்சுதான் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை வெற்றி, உங்க கூட இருக்கவங்க, உங்க கூட இல்லாதவங்க, உங்க கூட இருக்க செயல்திறன், உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணம் தான். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, சின்ன வயசுல எடுத்துக்கோங்களேன், நம்ம ஒரு சைக்கிள் ஓட்டுறோம். சைக்கிளே ஓட்ட தெரியாது, அப்பதான் ஓட்டி பழகுறோம். அந்த தெருவுல யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம சைக்கிள் ஓட்ட வரோம். அப்ப பார்த்து ஒருத்தர் நடந்து போறாரு. அச்சுச்சோ, இந்த ஒருத்தர் நம்ம கண்டிப்பா இடிச்சிட போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சைக்கிளை ஓட்டிட்டு போகும்பொழுது கண்டிப்பா அந்த தெருவுல யாருமே இல்லை அப்படின்னா கூட அந்த ஒருத்தரை நம்ம தேடி போய் இடிச்சிட்டு தான் போயிருப்போம். கண்டிப்பா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் தானா அப்படின்னு நமக்கு அது தெரியாது. ஆனா நம்மளுடைய எண்ணம் உடைய விளைவு தான். அதாவது எதுவா இருந்தாலும் தப்பா நடந்துருமோ தப்பா நடந்துருமோ அப்படின்ற இந்த எண்ணங்கள் தான் நம்ம அனுப்பக்கூடிய சமிக்கைகள், சிக்னல்ஸ். தப்பா நடந்துருமோ, தப்பாயிடுமோ, ஐயோ அப்படின்ற அந்த சிக்னல்ஸ் தான் நம்மளுடைய வாழ்க்கைய அடுத்தடுத்து கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்றோம். அதாவது எல்லா விஷயமே நம்ம அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, நான் இருந்தாலும் இல்லைனாலும் என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவா நம்மளை வந்து இயக்குவாங்க. நமக்குமே பாருங்க, வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம சின்ன வயசுல எல்லாமே நம்ம அம்மாவை புடிச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம ஒரு தாயாகும் பொழுது, தகப்பனாகும் பொழுது நமக்கு அந்த பொறுப்புகள் வரும். அந்த மாதிரி அந்த பொறுப்புகள் வர்றது எப்படி வருது? ஏன் நம்ம அம்மா அப்பாவையே கையை பிடிச்சிட்டு வந்தவங்க எப்படி நம்ம சம்பாதிக்கிறோம், எப்படி நம்ம படிச்சு பெரிய ஆளாகிறோம், நம்மளுடைய செயல் எப்படி வந்து நல்ல விஷயங்களா மாறுது? இது எல்லாத்துக்குமே நம்ம கூட இருக்கவங்க, நம்மளுடைய பிரபஞ்சம், இதோடைய என்ன அலைகள் தான், ஆற்றல் தான் நம்மளை வந்து செயல்படுத்துது. இது ஏ பி அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். ஒருத்தர் வந்து இப்ப நம்ம சொன்னதெல்லாம் நடத்தி அவர் வந்து லைஃப்ல ஸ்டாண்டர்டா பெரிய ஆள் ஆகுறாரு. இன்னொருத்தர் பி, பிறந்ததுல இருந்தே நான் எதுக்கு படிக்கணும், நான் எதுக்கு செய்யணும், நான் ஏன் பெரிய ஆள் ஆகணும், நான் எதுக்கு எல்லாரையும் மதிக்கணும், நான் எதுக்கு எல்லார்கிட்டையும் கேட்கணும், நான் எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு எதுக்கு குழந்தைங்க, எனக்கு எதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்லாம் சொல்லிட்டு வரவங்களையும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருடைய லைஃப்லயும் அவங்க அவங்களுடைய எண்ணங்கள் செயல்திறனா மாறும். உங்க கூடயே உங்களுடைய நட்பாவோ உங்களுடைய உறவாவோ இருப்பாங்க. இந்த ரெண்டு உலகமும் உங்ககிட்ட தான் இருக்கும். நீங்க செலக்ட் பண்ற உலகம் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய எண்ண அலைகள் நேர்மறையா இருக்கும் பொழுது நேர்மறை ஆற்றலை நீங்க வந்து உள்வாங்குவீங்க. அந்த எண்ணங்கள் உங்களை வந்து சரி பண்ணும். நம்மளுடைய எண்ண அலைகள் ரொம்ப உறுதியாகவும் உறுதுணையாகவும் இருக்கக்கூடியது. இந்த பிரபஞ்ச ஆற்றல், நம்மளுடைய உடல் ஆற்றல், ஆன்மாவின் ஆற்றல், இது எல்லாமே ஒரு சேர கலக்கிறது. நேர்மறை எண்ணங்களா இருந்தாலும் சரி, எதிர்மறை எண்ணங்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றும் நம்ம ஈர்க்கக்கூடிய இந்த ஈர்ப்பு தான். அதாவது அட்ராக்ஷன், லா ஆஃப் அட்ராக்ஷன், நீங்க ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பு விதி எந்த விதியோ அந்த விதியில தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையும். சுமூகமான வாழ்க்கை, நேர்மறையான வாழ்க்கை அமைய உங்களுடைய எண்ண ஆற்றல் நேர்மறையா இருக்கணும். நேர்மறை எண்ணங்களை ஈர்க்கணும், நேர்மறை சொற்களை சொல்லணும். நம்ம ஒவ்வொரு வீடியோஸ்லயும் கொடுத்துருப்போம், நேர்மறையா பேசுங்க, நேர்மறை சொற்களை சொல்லுங்க. நிறைய அஃபர்மேஷன் கொடுத்துருப்போம், நிறைய மேனிஃபெஸ்டேஷன் கொடுத்துருப்போம். எல்லாமே நம்மளை சுத்தி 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 இருக்கக்கூடிய எண்ண அலைகளை வைத்துதான் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க வீடியோஸ்ல சொல்லியிருப்போம். ஒரு வீடியோ இல்லைனாலும் ஒரு வீடியோல நீங்க பிடிச்சிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில வெற்றி பெற்றுவீங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு மகா சக்தி இருக்கு. அதாவது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அலாவுதீன் பூதம் மாதிரி விளக்க தேய்ச்சி பூதம் வந்தா நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை கொடுக்கும். அது போலதான் இந்த பிரபஞ்சம் உங்க எண்ண அலைகளுடைய சமிக்கைகளை வாங்கி நீங்க என்ன கேக்குறீங்களோ அது கொடுக்கும். அதாவது நீங்க நல்லதாகவும் கேட்கலாம், கெட்டதாகவும் கேட்கலாம். அதாவது நீங்க என்ன கேக்குறீங்களோ அதான். நீங்க லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பீங்க, டெக்னிக்ஸ் இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஈர்ப்பு விதியுடைய ரகசியம் என்ன அப்படின்னா இதுதான். கேளுங்க, இதுதான் பேசிக் லைஃப். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி, நம்மளுடைய பிரபஞ்சத்துக்கு கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நம்மளுக்கு தேவைதானா, நல்ல விஷயமா, நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கண்டிப்பா கேட்கறதுக்கு முன்னாடி 200% நீங்க உங்களுடைய எண்ண அலைகளை நம்புங்க. முழு நம்பிக்கையோட இந்த உலகத்துல நான் ஒரு பெரிய லெவல்ல நல்ல ஒரு மல்டி மில்லியனர் ஆவேன் அப்படின்னு நினைச்சு பாருங்க. பெரிய ஹீரோ ஆவேன், ஹீரோயின் ஆவேன், இந்த உலகத்தையே ஆளுவேன், இந்த உலகத்துல எல்லாம் நல்லதும் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆளா இருப்பேன், தாராளமா என்கிட்ட எல்லாமே இருக்கு, மத்தவங்களுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நிறைய நம்பிக்கை இருக்கு, நிறைய மனசு இருக்கு, இது எல்லாமே நான் கேட்டா பிரபஞ்சம் கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் நான் கேட்டா கண்டிப்பா செய்யும், சந்தேகமே இல்லை, எனக்கு இந்த பிரபஞ்சம் செய்யும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை, நான் கேட்டா இந்த பிரபஞ்சம் செய்யும் அப்படின்னு ஒரு உறுதியோட கேளுங்க. உங்களுடைய எண்ணம் எப்படி கேட்பீங்க, உங்களுடைய ஆற்றல் எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கணும். பிரபஞ்சம் அப்படிங்கிறதே கோடான கோடி பிரம்மாண்டங்களை சுமந்தது. அதனால உங்களுடைய எண்ண அலைகள் ஆற்றல் மிக பிரம்மாண்டமா இருக்கணும். நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள் நல்ல ஒரு பெரிய நோக்கமா இருக்கணும், ஆக்கப்பூர்வமான ஒரு சிந்தனையை உருவாக்கக்கூடிய இருக்கணும். உங்களுடைய எண்ணத்துல எதிர்மறைங்கிறதே இருக்கக்கூடாது. மோசமான சூழ்நிலை இருந்தா கூட, நீங்க மோசமான நிலையில இருந்தா கூட, ரொம்ப கம்மி சம்பளம் வாங்கினாலும் சரி, இல்ல வேலை தேடிக்கிட்டு இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் உங்களுடைய நிலை எதுவாக இருந்தாலும் ஆணித்தனமா நீங்க நம்பி நீங்க பிரம்மாண்டமான எண்ணங்களை, நேர்மறை எண்ணங்களை இந்த உலகத்துல சமிக்கைகளை அனுப்புங்க. அதாவது எல்லாமே நேர்மறையா இருக்கணும். உங்களுடைய எண்ணங்கள் பிரம்மாண்டமா இருக்கணும். முழுமையா நம்பணும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கறத. அந்த எண்ணம் தான் சொல் விளைவா மாறும். அதாவது செயல், சொல், எண்ணம் இது எல்லாமே சேர்ந்ததுதான் நம்மளுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு ஒரு விளைவு ஏற்படணும் இல்லையா, நேர்மறை விளைவு. அந்த விளைவு தான் உங்களை நீங்க நம்பி அந்த எண்ணங்களை நல்லதா சிந்திங்க. அதுவும் பெருசா சிந்திங்க. சிந்திக்கிறதுல நிறைய வகைகள் இருக்கு. ஆனா நார்மல் தாட்ஸ் இருக்கு, ப்ரீ நார்மல் தாட்ஸ் இருக்கு. ஸோ நார்மலா அப்படி இருக்குன்னா எண்ணங்கள் வந்து தோன்றிட்டு இருக்கும். நம்ம இப்போ எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நிறைய எண்ணங்கள் வரும். இதுல உங்களுக்கு நிலையான ஒரு மனப்பக்குவத்துல இருக்கும் பொழுது நீங்க நம்பக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை அடுத்த லெவல்ல எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த தாட்ஸ், சப்கான்சியஸ்ல எப்பவுமே இருக்கக்கூடிய அலைகள், அந்த எண்ணங்கள் மேலும் மேலும் உங்களுக்கு வந்து நேர்மறை கொடுக்கும். நீங்க சிந்திக்கிறத வச்சுதான். எனக்கு ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா எனக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்னு நம்புங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. எனக்கு நல்ல வேலை வேணும்னு கேளுங்க. நான் நல்ல பணக்காரன் ஆகணும்னு கேளுங்க. எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு கேளுங்க. ஒரு வாரத்திலேயே நடக்கலாம், ஒரு நாள்ல நடக்கலாம், கொஞ்சம் தாமதம் ஆகலாம். ஆனா கண்டிப்பா முழு மனசோட நீங்க நேர்மறை ஆற்றலோட உறுதியா சந்தேகமே இல்லாம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. அந்த சிந்தனை அதன்படி நடங்க. அது எல்லாமே ஓகே அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்புறேன் அப்படின்ற எண்ணங்கள் வழியா தான் நீங்க கேட்கணும். அந்த எண்ணம் பெரிதா இருக்கணும், பிரம்மாண்டமா இருக்கணும். அந்த எண்ணங்கள் தான் வந்து உங்களை சொல்ல, செயலை, விளைவை எல்லாமே மாத்தி நீங்க நினைக்காத ஒரு நேர்மறை ஆற்றலோட பிரபஞ்ச ரகசியத்தை கண்டு ரொம்ப லக்ஸூரியஸான வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. கண்டிப்பா அந்த திறவுகோல் திறக்கிற சக்தி உங்ககிட்ட இருக்கு. பிரபஞ்ச ஈர்ப்பு விதி. இந்த ஈர்ப்பு விதியை நம்ம எப்படி செயல்படுத்த போறோம்? அதாவது ஒரு வீடு வாங்கணும், நிறைய கார் வாங்கணும், இது எல்லாமே நம்ம எப்படி ஒரு ஆஃபீஸ்ல இருக்கணும், இல்லை நம்ம ஆஃபீஸை சொந்தமாக்கணும், பிஸ்னஸ் மேன் ஆகணும், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகமே நம்ம கையில இருக்கு. அதாங்க மொபைல் ஃபோன். இதுல நம்மள எவ்வளோ விஷயம் சர்ச் பண்றோம், பேசுறோம், பாடுறோம், என்னென்னவோ தேவையில்லாத இதெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். இதே நீங்க என்னுடைய வீடு இப்படி டிசைனா இருக்கணும், என்னுடைய கார் இதுவா இருக்கணும், என்னுடைய பிஸ்னஸ் இதுவா இருக்கணும், என்னுடைய அடுத்த லெவல் இப்படியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்களை வந்து நீங்க தேடி இதை பத்தி நீங்க பார்த்து அதை வந்து நீங்க இன்னும் வந்து டேக் பண்ணி டேக் பண்ணி சேர்க்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆசைகளை வேற ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு பிரபலமாவும் இருக்கலாம். பாரா இவர் வச்சிருக்க கார், நான் அந்த கார்ல போகணும்னே நினைச்சேனே அப்படின்லாம் சொல்லுவோம். இந்த மாதிரி உங்களுடைய எண்ண அலைகளை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்றீங்க.
இன்னும் தேடுறீங்க. உங்களுடைய விஷயங்களை இந்த பிரபஞ்சத்துல தேட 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 உங்களுக்கான அந்த விஷயம் உங்ககிட்டயே வரப்போகுது. உங்ககிட்டயே வந்து நீங்க அதை ஈர்க்க போறீங்க. நீங்க அதை ஆழமா சிந்திச்சு உங்களுடைய எண்ணத்தை வலிமையாக்கிட்டீங்க. உங்களுடைய அந்த வலிமையான எண்ணம் ஆற்றலா செயல்பட்டு விளைவு தத்துவத்தின் மூலியமா நீங்க எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் நேர்மறை ஆற்றலோட உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுது. நீங்க நினைத்ததெல்லாம் நடக்க போகுது. நீங்க இந்த பிரபஞ்சத்துல ஒரு பிரபலமானவரா மாற போறீங்க. நிறைய நல்லது செய்ய போறீங்க. உங்களுடைய நேர்மறை ஆற்றல் உங்களுக்கு துணை புரிய போகுது. நீங்க கேட்கறதெல்லாம் இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுது. நீங்க ஒரு பிரம்மாண்டமான நிலைக்கு வர போறீங்க. நன்றி. ஒரு ரகசியம், நீங்க வெற்றி அடையணும் அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் கரெக்டா, இந்த மாதிரி நான் வீடியோ பார்த்தேன், இந்த மாதிரி நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி சாதாரண ஆளுங்க கிட்ட போய் நம்ம ஷேர் பண்றதை விட வெற்றி மனிதர்கள், அதாவது உங்களுடைய லைஃப்ல சில அச்சீவ்மெண்ட்ஸ் பார்த்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க போய் சொல்றதுக்கும் எளிமையா உங்க கூட பழகிக்கிட்டு இருக்கவங்க கிட்ட இந்த விஷயங்கள்ல ஷேர் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. எளிமையா பழகிட்டு இருக்கவங்க, இதை பத்தின ரகசியம் தெரியாதவங்க கிட்ட நீங்க ஷேர் பண்ணும் பொழுது உங்களை ஏளனப்படுத்துவாங்க. சரி சரி போய் படுத்து கனவு காணு, காலையில விடிஞ்சிரும், நீ ராஜா தான் அப்படின்னு சொல்லி சிரிப்பு காட்டுவாங்க. அது கிடையாது. வெற்றி பெற்றவர்கள், இதனை அறிந்தவர்கள், நீங்கள் ஒரு முன்னோடியா வைத்திருப்பவர்கள், அவங்க கிட்ட போய் இதை ஷேர் பண்ணி பாருங்க. அவங்க உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் இருக்கும். ஆமா, நீ நினைச்சதெல்லாம் நடக்கும், நீ வந்து இதெல்லாம் பண்ணு, உன்னுடைய விஷயங்களை உண்மையா பண்ணு, நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணு, நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை வந்து வெளிப்படுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றி பெற்றவர்கள் வெற்றியை தான் பேசுவாங்க. அதனால உங்களுக்கும் நல்ல ஒரு எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் தோன்றி நம்மள இவங்கள மாதிரி வெற்றி பெறணும், இவங்களை விட நல்லா பலமாகணும், இவங்கள மாதிரியே நம்ம வர்றதை தாண்டி இவங்களே நம்மளை பார்த்து வியக்கிற அளவுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு மன தைரியம், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்ககிட்ட வரும். அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களுடைய எண்ணத்தை நேர்மறையா மாற்றும். அந்த நேர்மறை எண்ணம் உங்களை வெற்றி பாதையில கொண்டு வரும். கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இது போல இன்னும் நிறைய வீடியோஸ்ல நம்ம பார்க்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கு. பிரபஞ்சம் நமக்காக.